நான்கு குடியரசுத் தலைவர்களை உருவாக்கிய சென்னை பல்கலைக்கழகம் தற்பொழுது திவாலாகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுகுறித்து விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு. தொடர் செய்திகளுக்கு இணைந்திருங்கள் தந்தியுடன்.
மறைந்த இந்திய குடியரசுத் தலைவர்களான Sarvepalli Radhakrishnan, V V Giri, Neelam Sanjeeva Reddy, R Venkatraman உள்ளிட்ட பல தலைவர்களையும் நோபல் பரிசு பெற்ற சர் சி வி ராமன் உள்ளிட்ட பல்வேறு பேரறிஞர்களையும் உருவாக்கிய பெருமை கொண்டது சென்னை பல்கலைக்கழகம். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்தியாவின் மிக பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்றான சென்னை பல்கலைக்கழகம் நூற்று அறுபத்தி ஆறு ஆண்டுகளை கடந்து செயல்பட்டு வருகிறது. அந்த காலத்தில் வேறு எந்த பல்கலைக்கழகங்களும் இல்லாததால் மருத்துவம், கலை, அறிவியல் என சகல படிப்புகளையும் வழங்கியது. காலப்போக்கில் தனித்தனி துறைகள் உருவாக்கப்பட்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் இருந்து ஒவ்வொன்றாக பிரிந்து சென்றன. இதனால் போதிய வருமானம் இல்லாமல் லட்சக்கணக்கான ஏழை எளிய மாணவர்களின் பட்டதாரி கனவுகளை நனவாக்கிய சென்னை பல்கலைக்கழகம் தற்போது திவாலாகும் நிலைக்கு தள்ளப்பட்டு உள்ளது. வருமானம் இல்லாததால் அசாதாரண சூழலை சந்தித்துள்ள நிலையில் பேராசிரியர்கள், ஊழியர்கள் மட்டுமின்றி காவலர்களுக்கு கூட சம்பளம் கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறார் பல்கலைக்கழக பேராசிரியர் கதிரவன்.
சென்னை பல்கலைக்கழகத்தில் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும், இப்போ வங்கி கணக்கை முடக்கியிருக்காங்க. இந்த வங்கி கணக்கை முடக்குனதுனால இப்போ ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சென்னை பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்கின்ற காவலாளிகள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் இருக்கிறாங்க நாலு கேம்பஸுக்கும். இந்த காவலாளிகளுக்கு கடந்த இரண்டு மாதமாக சம்பளம் கொடுக்கப்படவில்லை. ஆனாலும் அவர்கள் ஒரு நம்பிக்கையோடு இருந்தாங்க, எப்படின்னா அடுத்த மாதம் சம்பளம் வந்துடும், ஊதியம் வந்துடும் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ இந்த வங்கி கணக்கை முடக்கினதுனால அந்த காவலாளிகள் தங்கள் வேலையை விட்டுட்டு விலகிற சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
இவ்வளவு நெருக்கடிகளுக்கு முக்கிய காரணம் பல்கலைக்கழகத்தின் முப்பதுக்கும் அதிகமான வங்கிக் கணக்குகளை வருமான வரித்துறை முடக்கியதுதான் எனவும் இதனை அரசு முன்னின்று சரி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் பல்கலைக்கழக அலுவலர்கள் சங்க தலைவர் பாலகிருஷ்ணன்.
பிஇ வந்து நாங்கள் நடத்தியிருந்தோம், டாக்டர் வந்து நாங்கள் நடத்தியிருந்தோம், எம்பிபிஎஸ் மெடிக்கல்லாம் நாங்கள் நடத்தியிருந்தோம். எல்லாத்தையும் கொண்டு போயிட்ட பிறகு எங்களுடைய நிதி நிலைமை கடும் பா பாதாளத்துக்கு போயிட்டு இதை வந்து முயற்சி இந்த ராயலிட்டியோ வேறு எதுவுமே எங்களுக்கு கிடைக்காதனால எங்களுடைய நிதி நிலைமைக்கு அரசாங்கம் தான் பொறுப்பேற்று இதை சரி செய்யணுமுங்க. அதை நாங்கள் முய முன்னெடுத்து கொண்டு போகிறோம் அரசாங்கத்துங்க.
சென்னை பல்கலைக்கழகத்தின் வரலாற்றில் இது போன்ற ஒரு சோதனை வந்ததே இல்லை என்றும் முதலமைச்சர் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார் பல்கலைக்கழக அலுவலர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் குப்புசாமி.
இது எல்லாம் வந்து தமிழக அரசுகிட்ட தான் இருக்குங்க.
எவ்வளோ சீக்கிரம் முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு இதுக்கு தீர்வு காண்றாரோ அவ்வளோ சீக்கிரம் இது முடியும். அவர் அவர் மனசு வச்சா நாளைக்கே கூட முடிஞ்சிருங்க. எங்களுக்கு அவர்கிட்ட இதுதான் வேண்டுகோள். அவர் அப்புறம் த எங்கள் உயர்கல்வித்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் தலையிட்டு இதுக்கு உண்டான தீர்வு உடனே காண வேண்டும். அப்போ தான் மாணவர் சமுதாயமும் இங்கே ஆசிரியர் சமுதாயமும் வேலை செய்கிற அலுவலர் சமுதாயமும் ச திறம்பட பணியாற்ற முடியும்.
சென்னை பல்கலைக்கழகத்தை அரசு காப்பாற்றவில்லை என்றால் கல்வி அழிந்து போகும் என்று வேதனை தெரிவிக்கிறார்கள் பல்கலைக்கழக பிரிவு அலுவலர்கள்.
ஸ்டூடெண்ட் வெல்ஃபேர் தான். ஸ்டூடெண்ட் வெல்ஃபேர் மட்டும்தான் எங்களோட மோட்டிவ். அதை வச்சு தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். இது வந்து சர்வீஸ் மைண்டடோட தான் இங்கே எல்லாருமே ஒர்க் பண்ணுறோம். எல்லா ஸ்டாஃபும் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் மைண்டடோட தான் வேலை செய்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் செய்கிற வேலையை ஒருத்தர் செய்கிறாங்கன்னா, ஏன்னா சரி நம்மளால் ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்ட் டைமில் எக்ஸாம் நடக்கணும், கரெக்ட் டைமில் ரிசல்ட் போகணும், அவங்களுக்கு நாளைக்கு பின்னாடி மேற்படிப்புக்கு தேவை, அந்த மாதிரி மைண்டில் வச்சுட்டு மட்டும் தான் நாங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் இவ்வளோ நாள் அதை எங்களுக்கு நாங்கள் பெருசாக மனசில் பண்ணிக்காமல் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பட் இந்த தடவை இப்போ எங்களோட அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வரும் வருமான வரித்துறை பண்ணும்போது அவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நம்மளோட உழைப்பெல்லாம் வீணாக போயிடுமோன்ற ஒரு அச்சம் எல்லாருக்கும் வந்திருக்கு. வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. எங்களோட நிர்வாகமும் தமிழக அரசும் இதுக்கு கண்டிப்பாக சென்னை பல்கலைக்கழகத்தை வந்து கைவிட மாட்டாங்கன்ற எங்கள் இமாலய நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா சென்னை பல்கலைக்கழகத்தை கைவிட்டால் மொத்த மொத்த கல்வியுமே அழிஞ்சு போன மாதிரி ஆயிரும்.
ஆறு மாதங்களாக துணைவேந்தரும் இல்லாமல் பல்கலைக்கழகத்தை நிர்வாகம் செய்ய அமைக்கப்பட்ட குழுவும் கண்டுகொள்ளாத நிலையில் ஆதரவற்ற பிள்ளை போல் சென்னை பல்கலைக்கழகம் தவியாய் தவிக்கிறது. தினமும் சென்னை பல்கலைக்கழகம் வழியாக தலைமை செயலகத்திற்கு செல்லும் முதல்வர் ஆறுதல் அளிப்பாரா என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக ஒலிப்பதிவாளர் மகேஷுடன் சென்னை செய்தியாளர் ஏ சங்கரன்.